வேலூர் டோல்கேட் உழவர் சந்தையை 2000 ஆம் ஆண்டு அப்போதைய முதல்வர் கருணாநிதி துவக்கி வைத்தார். அதன் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா இன்று கொண்டாடப்பட்டது. கலெக்டர் சுப்புலட்சுமி தலைமை வகித்தார். மேயர் சுஜாதா, MLA Karthikeyan, வேளாண் அதிகாரி கலைச்செல்வி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். வெள்ளி விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது.
நம்முடைய டோல்கேட் உழவர் சந்தை மற்றும் காட்பாடி உழவர் சந்தை ஆகிய இரு உழவர் சந்தை தோற்றுவித்து வெள்ளி விழா 25 ஆண்டு விழா கொண்டாட்டங்கள் இப்பொழுது இந்த வாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்று டோல்கேட் உழவர் சந்தை, வேலூர் மாநகரத்தில் அமைந்திருக்கிற டோல்கேட் உழவர் சந்தை 25 ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் நாம் இருக்கிறோம். இந்த உழவர் சந்தையில் 580 விவசாயிகள் தினம் தங்களுடைய காய்கறிகள் சுமார் 16 லட்சம் ரூபாய் மதிப்பிற்குரிய காய்கறிகளை தினந்தோறும் விற்று, இதனால் கிட்டத்தட்ட 2000 பொதுமக்கள் இங்கே ஒவ்வொரு நாளும் காய்கறிகளை பெற்று செல்கிறார்கள். அதே போல ஒவ்வொரு யூனியன்லையுமே இப்பொழுது மினி உழவர் சந்தையும் ஊரக வளர்ச்சித்துறையால் ஏற்படுத்தப்படுவதற்கான நடவடிக்கைகளும் நம்முடைய மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல உழவர் சந்தையிலே மதிப்பு கூட்டப்பட்ட வேளாண் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை விற்பதற்குரிய நடவடிக்கையும் அரசாங்கம் அதற்கு உத்தரவு வழங்கி இருக்கிறது. அதற்குரிய நடவடிக்கையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.